Bhagyam channel நேயர்களுக்கு இனிய நற்காலை வணக்கங்கள். நவகிரகங்களின் நல்லாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் பாக்கியம், எங்கள் பாக்கியம்.
இன்றைய தினம் இருபத்தி எட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் விசுவாவசு மார்கழி மாதம் பதிமூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை அஷ்டமி மதியம் பன்னிரண்டு மணி ஒரு நிமிடம் வரை, பின்பு வளர்பிறை நவமி. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி காலை எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, பின்பு ரேவதி. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பாராத பண வரவுகளால் மனமகிழ்ச்சி அடையக்கூடிய நாளாக இருக்கும். எதிர்பாராத உறவினர்களின் வருகையால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் லாபகரமான நல்ல நாளாக இருக்கும். முதலீடுகள் லாபங்களை தரக்கூடியதாக இருந்து வரும். பெண்களுக்கு மனமகிழ்ச்சி மிக்க நல்ல நாளாக இருக்கக்கூடும். இன்றைய தினம் செய்யும் தொழிலில் புதிய முதலீடுகளை செய்து லாபங்களை காண்பீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அம்மன். ராசியான நிறம் சிவப்பு மற்றும் அடர் மஞ்சள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் எண்ணியதை ஈடேற்றக்கூடிய வல்லமையான நல்ல நாளாக இருந்து வரும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சி மிக்க இனிய நாளாக இருக்கும். சுபகாரிய தடைகள் விலகி குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். செய்யும் தொழிலில் அபரிமிதமான லாபங்களை காண்பீர்கள். நண்பர்களை சந்திப்பதால் மன மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகக்கூடும். குடும்பத்தில் உற்சாகமும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படக்கூடும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை. ராசியான நிறம் ஆரஞ்சு மற்றும் இளம் சிவப்பு. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வாழ்க்கை துணை வழி உறவுகளால் ஆதாயங்களை காண்பீர்கள். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் வண்ணம் நடந்து கொள்வீர்கள். உங்களுடைய பேச்சுக்களால் பிறரின் பாராட்டுக்களை பெறுவீர்கள். மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி லாபங்களை காண்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். ராசியான நிறம் பச்சை மற்றும் அடர் நீலம்.
கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் விரும்பிய ஆலயங்களுக்கு சென்று வருவது மன மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடியதாக அமையும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயங்களை காண்பீர்கள். பழைய நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்புகள் மன மகிழ்ச்சிகளை தரும். அந்நியர்களின் ஆதரவால் முன்னேற்றங்களை காண்பீர்கள். செய்யும் தொழிலில் சிறிது அலைச்சல்கள் காணப்பட்டாலும் அலைச்சலுக்கேற்ற லாபங்களையும் காண்பீர்கள். குடும்பத்தில் உற்சாகமும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்மர். ராசியான நிறம் கரும் பச்சை மற்றும் கருநீலம். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினம் செய்யும் தொழிலில் அபரிமிதமான லாபங்களை காண்பீர்கள். சிறிது அலைச்சல்கள் இருந்தாலும் அலைச்சலுக்கு பின் மன நிம்மதியான சூழ்நிலைகள் உருவாகும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். எதிர்பாராத பண வரவுகளால் மன நிம்மதி அடைவீர்கள். கொடுத்த பாக்கிகள் வசூலாகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். பெற்றோரின் அன்பும் அரவணைப்பும் உங்களை மன மகிழ்ச்சியுடன் வைத்திருக்கக்கூடியதாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர். ராசியான நிறம் கருநீலம் மற்றும் கரும்பச்சை. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மன நிறைவுகளை தரக்கூடும். வாழ்க்கை துணை உங்களை அனுசரித்து நடந்து கொள்வது மன நிம்மதியை தரக்கூடியதாக அமையும். இதுவரை இருந்து வந்த சுபகாரிய தடைகள் நீங்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளரின் வருகையால் அபரிமிதமான லாபங்களை காண்பீர்கள். இன்றைய தினம் குடும்பத்தில் மன நிறைவும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். பெண்களுக்கு விரும்பியதை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேரும். குழந்தைகள் உங்கள் மனம் மகிழும் வண்ணம் நடந்து கொள்வார்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நடராஜர். ராசியான நிறம் சிவப்பு மற்றும் ஆரஞ்சு. துளாராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பாராத நட்புகளை சந்திப்பதால் மன நிம்மதி அடைவீர்கள். கொடுத்த பாக்கிகள் வசூலாகக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் இருந்து வரும். பெண்கள் உடல் நலத்தில் சற்றே அக்கறை எடுத்துக்கொள்வது நன்மை பயக்கும். இன்றைய தினம் விரும்பிய பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகக்கூடும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். ராசியான நிறம் பச்சை மற்றும் இளநீலம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் குழந்தைகளால் மன மகிழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். எதிர்பாராத பண வரவுகள் மன நிறைவுகளை தரக்கூடும். செய்யும் தொழிலில் சற்றே அலைச்சல்கள் இருந்தாலும் அலைச்சலுக்கேற்ற ஆதாயங்களையும் காண்பீர்கள். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். தம்பதிகளிடையே கருத்தொற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். திருமண பருவத்தினருக்கு விரும்பிய வரன்களை காணக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் இருந்து வரும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அம்மன். ராசியான நிறம் இளம் சிவப்பு மற்றும் மஞ்சள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தாயாரின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு மன நிறைவுகளை தரக்கூடும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். தம்பதிகளுக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்று உண்டாகும். குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் நடந்து கொள்வார்கள். உற்றார் உறவினரின் அனுசரிப்புத்தன்மை உங்களை மன மகிழ்ச்சியில் வைத்திருக்கும். விரும்பியதை செய்யக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருக்கும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் இருக்கக்கூடிய நாளாக இருந்து வரும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். ராசியான நிறம் ஆரஞ்சு மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய சிந்தனைகளால் ஆதாயங்களை காண்பீர்கள். செய்யும் தொழிலில் புதிய ஒப்பந்தங்களால் லாபங்களை காணக்கூடிய நாளாக இருக்கும். சகோதர வழி உறவுகளுடன் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் மன மகிழ்ச்சிகளை தரக்கூடியதாக இருக்கும். பயணங்களால் லாபங்களை காணக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். எடுக்கும் புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி வழிநடத்தி செல்லக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர். ராசியான நிறம் பச்சை மற்றும் இளநீலம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் பணவரவு மன நிறைவுகளை தரக்கூடியதாக இருந்து வரும். பெண்களுக்கு விரும்பியதை வாங்கி மகிழக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். செய்யும் தொழிலில் எதிர்பார்த்த லாபங்கள் மன நிறைவுகளை தரக்கூடும். குடும்ப உறவுகளிடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். உற்றார் உறவினரின் வருகையால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். எதிர்பார்த்த பண வரவுகள் மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியையும் தரக்கூடும். சுபகாரிய தடைகள் நீங்கி வீட்டில் சுபகாரிய பேச்சுக்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குரு பகவான். ராசியான நிறம் மஞ்சள் மற்றும் இளநீலம். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். செய்யும் தொழிலில் எதிர்பார்த்த லாபங்கள் மன நிறைவுகளை தரக்கூடும். பெண்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தினரிடையே ஒற்றுமை அதிகரித்திருக்கும். குடும்பத்தில் உற்சாகமும் மன மகிழ்ச்சியும் உங்களை மகிழ்ச்சியில் வைத்திருக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் இருக்கும். எதிர்பார்த்த பண வரவு மன நிம்மதியை தரக்கூடியதாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். ராசியான நிறம் பச்சை மற்றும் இளநீலம்.
நேயர்களே, இன்றைய ராசி பலன் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.